நம்ம இப்போ அகாடமியோட ஆஃபீஸ் ரூமுக்கு போக போகிறோம். ஸோ கிளாஸஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ரெண்டாவது மாடியில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகணும். வாங்க சீக்கிரமாக செகண்ட் ஃப்ளோர் போவோம். Welcome to our OSCAR INSTITUTE. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆஸ்கார் இன்ஸ்டிடியூட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிசல்ட்டை ப்ரீவியஸ் இயர்ஸில் நம்மள்ட்ட யார் யார் பாஸ் பண்ணாங்களோ அவங்க ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட்ஸ் எல்லாமே இதில் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களே பார்க்கலாம். Twenty twenty two group two two A results ப்ரிலிம்ஸில் clear பண்ணவங்க, ஸோ ஐபிபிஎஸ் பிஓ ஆர்ஆர்பியில் கிளியர் பண்ணவங்க, T N P S C bank police placed students twenty எயிட்டீன்லேருந்து twenty twenty வரைக்கும் டூ வரைக்கும் பாஸ் பண்ணவங்க. ஸோ எல்லாரோட ரிசல்ட்ஸையுமே இதில் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்கார் இன்ஸ்டிடியூட்டோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பற்றி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம எது எதுக்கு கோச்சிங் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா, banking exam, T N P S C, TET, railway, police, S S C, so இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் கோச்சிங் ப்ரொவைட் பண்ணுறோம். அதே போல் நம்மளோட தஞ்சாவூரில் எங்கெங்கே நம்மளுக்கு பிரான்ச்சஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கும்பகோணமில் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் ஸ்பாட், உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்பாட் தான். ஸோ நியர்பை அல்லமின் ஸ்கூல். அடுத்ததாக தஞ்சாவூரில் நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இவங்களோட ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலர் கிளாஸஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க, வீக்கெண்டு கிளாஸஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போல் புக் மெட்டீரியல்ஸ் ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்மளோட மெட்டீரியல் பார்ட்னர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு பேங்கிங் கோர்சஸ்க்கு. ஸோ ஆடா டூ ஃபோர் செவன் தான். ஃப்ரீ ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸும் கொடுத்துட்ருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அடுத்ததாக லேப் ஃபெசிலிட்டி ரொம்ப ஃபுல் ஃப்ளெஜ்டாகவே இருக்கும் நம்மளோட லேப் ஃபெசிலிட்டி. ஸ்டடி ஹால் எவ் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அகாடமி க்ளோசிங் டைம் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணலாம். மார்னிங் உங்களுக்கு morning to one o'clock ten to one உங்களுக்கு கிளாஸஸ் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே போல் வீக்லி செவன் டேஸஸுமே உங்களுக்கு கிளாஸை கொடுத்துட்ருக்காங்க. வீக்லி ஒன் டே டெஸ்ட்டும் உண்டு நம்ம அகாடமியில். அடுத்ததாக லாஸ்ட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க, learn till you get job அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் படிச்சுக்கலாம். இவங்க கொடுக்குற டியூரேஷனில் நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் படிச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்களோட ரீசன்ட் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நான் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டப்போ இவங்கள சொன்னாங்க. ஸோ இந்த சார் வந்து இப்போது அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு வில்லேஜில் விஏஓவாக ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க பேர் மணிகண்டன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவங்க ஒரு எக்ஸ்ஆர்மி பர்சன், ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாங்களாம். தேர்ட்டீன் மந்த்ஸ்லேயே இவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. டுவெல் டு தேர்ட்டீன் மந்த்ஸ் ரெகுலராக வந்தாங்க. எங்களோட வைவா செஷன்லேருந்து எல்லாமே அட்டன் பண்ணாங்க. பட் பாஸ் பண்ணிட்டாங்க. ரீசெண்ட்லி காட் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. So I felt so happy.
இது நம்ம அகாடமியோட ரெஜிஸ்டர். யூஸ்வலாக எல்லா அகாடமிஸ்லேயும் இதெல்லாம் இருக்குமான்னு தெரில. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் அன்றைக்கி வந்திருக்காங்க, அவங்க என்ட்ரி டைம் எக்ஸிட் டைம் போட்டுட்டு அவங்க சைன் பண்ணிட்டு போகணும். ஒருவேளை அவங்களுக்கு அட்டண்டன்ஸ்லாம் லேக் ஆச்சு அப்படின்னா நம்ம அகாடமியோட அட்மினிஸ்ட்ரேஷனே அவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருவாங்க அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு. ஸோ அதனால் பேரண்ட்ஸ் வந்து பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம பையன் கரெக்டாக போகிறானா பொண்ணு கரெக்டாக போகிறாங்களான்ட்டு. ஸோ நம்ம அகாடமியாக அவங்கள ப்ராப்பராக கைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம இப்போ சென்னை ஆஸ்கார் இன்ஸ்டிடியூட்டோட ரிசப்ஷனுக்கு போக போகிறோம்.
நம்ம படிக்கிறது ரயில்வே.
ஸோ என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு.
என்னென்ன
ஸோ என்கொயரி சார் வந்து அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ரயில்வே
நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட்ஸாக இருந்தாலும் நம்ம ரிசப்ஷனுக்கு வந்தீங்கன்னா சார் இல்லைன்னா அட்மின் மேம் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட எந்த மாதிரியான டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். ஸோ இங்கே ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குது,
சேஃப்டி. ஆக்சுவலாக நம்ம நீங்கள் எல்லாம் சொல்லியிருந்தீங்கல்ல, two thousand twenty two twenty த்ரீல தான் வரும் சார். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய வேகன்சி வரும்ன்றது டுவெண்ட்டி ஃபோர்லேயே நம்ம அப்படியே டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே வர. ஸோ அடுத்தது குரூப் பி, அதோட சிலபஸ் பார்த்தா gangman, switchman, cabin man, lever man, point man, அப்புறம் ட்ராக் மேனு, இது எல்லாமே வந்து ரயில்வே. அதோட சிலபஸ் வந்து மேக்ஸு, ஜென்ரல் இங்கிலீஷ், ரீசனிங்கு.
உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப பொறுமையாகவே ரிசப்ஷனில் உங்களுக்கு ஆன்சர்ஸ் கொடுப்பாங்க. இன்சார்ஜ் சாரும் சரி, அட்மின் மேமும் சரி. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒன்றும் கம்பல்ஷன்லாம் கிடையாது.
என்னென்ன
உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸ் வேணும், எந்த எக்ஸாம்ஸையை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் நம்மளோட ரிசப்ஷனை தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அதோட மேக்ஸ் கூட நீங்கள்.
நம்ம நோட்டீஸ் போர்டில் என்ன ஒட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக்குக்கான ஷெட்யூல். நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் வாரத்தில் ஏழு நாளில் ஆறு நாள் கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு நாள் வந்து டெஸ்ட்டு கொடுத்துட்ருக்காங்க, வீக்லி டெஸ்ட்டு. ஒரு முந்நூறு மார்க்குக்கு, அதாவது இரநூறு கொஷின்ஸ் டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன்லேயே கொடுத்துட்ருக்காங்க. அந்த வாரம் படித்ததை வச்சு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பாருங்கள், பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமே ஷெட்யூல் இங்கே பண்ணியிருக்கிறாங்க. பேங்கிங்க்கு ஒரு நாள் வந்து அவங்க சண்டே குரூப் டிஸ்கஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஆறு நாள் கிளாஸ் வந்துடுது பாருங்கள். வேறு எங்கேயுமே அப்படி இருக்காது. எல்லா அகாடமிஸ்லேயும் யூஸ்வலாக சாட்டர்டே சண்டேனா லீவ் விட்டு போயிடுவாங்க, இல்லைனா அவங்க வீக்கெண்டு கிளாஸஸ் நடத்திட்டு இருப்பாங்க. நம்ம அகாடமியில் மட்டும்தான் தனித்தனியாக எல்லாத்துக்கும் செப்பரேட்டாக கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இது டிஎன்பிஎஸ்சி ஷெட்யூல். நான் சொன்ன மாதிரி தான் Friday week Friday weekly test கொடுத்துருக்குறாங்க. மற்ற ஆறு நாளுமே கிளாஸஸ் தெளிவாக போட்டிருக்காங்க. நம்ம அகாடமியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த வைவா தான். மார்னிங் நம்மளுக்கு வைவா செஷன் போகும். வைவா அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளாரையே வர முடியும். ஸோ அதனால தான் இப் நம்மளால் இந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டான ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியுது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு நான் ஃப்ரெஷர் சார் அப்படின்றவங்க கூட இந்த சிலபஸை பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஒரு ஐடியா கேதர் பண்ணிக்கலாம். அதுக்காக அவங்க ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
ஸோ இது நம்ம ஆஸ்கார் இன்ஸ்டிடியூட்டோட டிஎன்பிஎஸ்சி ஹால். கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி மெம்பர்ஸ் நல்லா சாஃபிஸ்டிகேட்டடாகவே உட்கார முடியும். இவ்வளோ பெரிய ஹால்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இங்கே கும்பகோணம் சரௌண்டிங்கில் எந்த அகாடமிலையும் இல்லை. ஸோ நம்மளோட டிஎன்பிஎஸ்சி ஹால் இது. ஸோ ஆஃப்டர் கிளாஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஆஸ்கார் அகாடமியோட boards, both white board and green board ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்து ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தோன்னா வெளியில் நம்ம அகாடமியோட அவுட் சைட் வியூ இது. பால்கனிலேருந்து பார்த்தோன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். டோட்டல் சிட்டியுமே மேக்ஸிமம் கவர் ஆகுற மாதிரி இருக்குது. இந்த சைடு வந்து சென்னை சில்க்ஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்மளுக்கு ரயில்வே ரோடு. ஸோ ரொம்ப மெயினான ஏரியா, ரொம்ப சாஃபிஸ்டிகேட்டடாக இருக்கும், வென்டிலேட்டடாக இருக்குது நம்ம அகாடமி அப்படின்றதுக்கு உங்களுக்கு இதுவே ஒரு பெரிய ப்ரூஃப் தான். ஸோ அடுத்ததாக நம்ம பேங்கிங் ஹால் போய் பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியோட வாட்டர் பைப் கனெக்ஷன் இங்கே இருக்குது. ஸோ ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்குலாம் நல்ல ஜோன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பேங்கிங் ஹால். ஸோ நல்ல வென்டிலேட்டடான ஏரியா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு around thirty to forty members வந்து நம்மளுக்கு இதில் நல்லா கம்ஃபர்டபுளாகவே உட்கார முடியும். ஸோ இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேங்கிங் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆஃப்டர் their classes. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அலமெண்ட் ஸ்கூல் நம்மளுக்கு நல்லாவே வியூ கிடைக்கும். ரொம்ப வென்டிலேட்டடான ஜோன் இது. இப்போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நம்ம என்ன தான் பேசிகிட்டு இருந்தாலும் அது அந்தளவுக்கு வர்த்தான்னு தெரில. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நம்ம அகாடமியை பற்றின ஃபீட்பேக்ஸ் கேட்டுக்கலாம். ஸ்டூடெண்ட் தமிழவன் எல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம். தமிழவன், நம்ம அகாடமியோட ப்ளஸ்ன்னு எதை நினைக்கிறீங்க?
காலைல வைவா கேட்பாங்க, அது ஒர்த்தாக இருக்கும்.
ஓகே
அப்புறம் கிளாஸு எத்தனை தான் கேட்டாலும் திரும்பி நடத்துவாங்க.
ஓகே
நான் இப்போ எஸ்எஸ்சி தான் படிச்சுட்ருக்கேன்.
சரி, உங்களுக்கு வீக்லி டெஸ்ட்டை பற்றின ஒப்பீனியன் என்ன?
இல்லை, ஒர்த்து தான் அது. இப்போ இப்போ என்ன படிச்சோன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், எந்த லெவலில் இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே,
அப்புறம் திரும்பி நம்ம கிளாஸ் இப்போ இங்கே படிக்கிறவங்கள்ட்ட நிறைய டவுட்டு கேட்டுக்கலாம். இப்போ அன்றைக்கி சார் வரலனா கூட படிக்கிறவங்க கேட்டுக்கலாம் நிறையா.
சரி ஓகே சரி ஓகே நம்ம அகாடமியோட தனித்துவமாக நீங்கள் யூனிக்கான விஷயம்னு எதை சொல்லுவீங்க?
இல்லைங்க, ஃபீஸ் இந்த ஒரு தடவை கட்டினா கடைசி வரையும் வேலைக்கு போகிற வரைக்கும் படிச்சிக்கலாம்.
ஓகே, அஃபோர்டபுளாக இருக்கும்.
அது எல்லாம் எஸ்எஸ்சி, பேங்க்கு, ரயில்வே மூணுத்துக்குமே ஒரே ஃபீஸில் தான் தராங்க.
ஓ, ஒரே பேல நம்ம நிறைய எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க.
தனித்தனி ஃபீஸ் இல்லாமல். ஆமாம் ஆமாம்.
Okay good.
இப்போ இவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபஸ்ட்டு ரயில்வே தான் படிக்க வந்தாங்க.
ஓகே
அப்போ எஸ்எஸ்சி இது படிச்சுட்டு இருக்காங்க. அதனால ஒரு போர்ஷன் கவர் கவர் ஆயிடுது அவங்க அதிலே படிக்கிறதுனால, அந்த ஃபீஸ்லேயே.
okay good.
அதனால் எஸ்எஸ்சிக்கும் படிச்சிருக்காங்க, ரயில்வேக்கும் படிச்சுட்டு இருக்காங்க.
Okay, all the best.
நன்றி.
அடுத்தது நம்ம அகாடமியோட இன்னொரு ஸ்டூடெண்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. So welcome ma'am.
Yes sir. Hi to all. நான் வந்து பேங்கிங்காக படிச்சுட்ருக்கேன். இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து நான் ஒரு சிக்ஸ் மந்த்தாக படிச்சுட்ருக்கேன். இங்கே வந்து பயோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு படிக்கிறதுக்கு. அப்புறம் நாங்கள் வீட்டில் என்ன படிச்சுட்ருக்கோம்னா அவங்க எங்களுக்கு ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீக்லி டெஸ்ட்டு வந்து அப்டேட்டடாக இருக்கிற கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க. அதை டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு அது சார் வந்து பர்சனலாக அனலைஸ் பண்ணி ஒவ்வொருத்தவங்க எந்த லெவலில் இருக்காங்கன்னு பார்த்து எங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் மார்க்கையும் அந்த மாதிரி ஓவராலாக எவ்வளோ எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி எங்களுக்கு மார்க் சொல்லுவாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இன்ஸ்டியூட்டில். யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நமக்கு இன்ஸ்டியூட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஆ எது எவ்வளோ டவுட் கேட்டாலும் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. எத்தனை கிளாஸ் வேணும்னு நம்ம பர்சனலாக கேட்டாலும் நமக்காக ஒரு ஆளாக இருந்தாலும் திரும்பவும் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நமக்கு எந்த ஒரு டென்ஷனும் பயமும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிறபடி நம்ம கேட்டு வந்துட்டே இருந்தோம்னா நமக்கு ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட முடியும். Thank you.
நம்மளோட மெட்டீரியல்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
ஆ மெட்டீரியல்ஸ் வந்து நமக்கு ரொம்ப மீடியம் லெவலில் இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது, ரொம்ப டஃப்பாகவும் இருக்காது. மெட்டீரியல்ஸ் வந்து மீடியமாக இருக்கும். மற்ற இது கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ஒரு ஒர்த்தான மெட்டீரியலாக இருக்கும்.
Okay, thank you ma'am, all the best. நம்ம முதல்லயே உங்களுக்கு சொன்ன டிஎன்பிஎஸ்சி ஹால், பேங்கிங் ஹால்னு நான் உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுறப்ப சொன்னேன். ஸோ ஒருவேளை மார்னிங் டென் டு ஒனில் வந்து டிஎன்பிஎஸ்சி ஹால்லையும் பேங்கிங் ஹால்லையும் கிளாஸஸ் போயிட்டு இருந்துச்சுன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நல்லா சாஃபிஸ்டிகேட்டடாக படிக்கணுன்றதுக்காக இந்த ஸ்டடி ஹால் கொடுத்துருக்காங்க. அங்கே கிளாஸஸ் போகிற டைமில் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா ஏர் ஃபெசிலிட்டி எல்லாமே ப்ராப்பராக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது நம்மளோட அடிஷ்னல் ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம் நம்ம அகாடமியோட சக்ஸஸ்க்கு. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களோட எக்ஸாம்ஸ்க்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அடுத்ததான் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கவங்கள யார்கிட்டயாவது ரிவ்யூ கேட்போவாங்க. ஸோ ஹலோ மேம், உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள் நம்ம அகாடமி பற்றி.
ஆக்சுவலி நான் ஸ்டார்டிங் வரும்போது கொஞ்சம் பயந்தே தான் வந்தேன். எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாமல் பேங்கிங் வந்தேன்.
நீங்கள் இப்போ எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இப்போ பேங்கிங்க்கு நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
Okay good.
கொஞ்சம் கிளாஸஸ்லாம் நல்லா போகுது, நல்லாவே புரியுது. கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருக்குது, எக்ஸாம் நல்லா கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு.
Okay good, all the best.
Thanks.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாவும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உசைன் போல்ட்டை போல் நில்லாமல் ஓடு, கோல்டு தேடி வரும்.
ஸோ நம்ம அகாடமியோட கீழே நின்றுட்டு இருக்கோம். பாருங்க, ஃபுல்லாகவே நம்மளுக்கு எவ்வளோ பாதுகாப்பான இடம். எஸ்பெஷலி ஃபார் லேடிஸ்க்கு பஸ் ஸ்டாப் கூட நம்மளுக்கு நியர்பை, ரொம்ப நியர்பைலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது நம்மளுக்கு. பாருங்கள், அங்கே கூட நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ பஸ்ஸுக்கெலாம் போகணுன்னாலும் பாருங்கள், அகாடமி இது கரெக்டாக உங்கள் வாசல்லே பஸ் ஸ்டாப் இருக்கிறதுனால ரொம்ப உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரான ஜோன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கான ரூட் இருக்குது. நியர்பை ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனும் நம்மளுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. இது ஆக்சுவலாக தீபம் ஹாஸ்பிட்டல் அப்படின்றதே நம்மளுக்கு தனி ஸ்டாப்பிங் தான். அப்படி இல்லைனாலும் அவங்க சிஆர்சி டிப்போ சென்னை சில்க்ஸ் கிட்ட இறங்கிக்கலாம். நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. ஸோ செக்யூரான ஒரு அகாடமி நம்மளோட கும்பகோணம்ல அப்படின்னா அது நம்ம OSCAR INSTITUTE தான். அதே போல் ரவுண்டானா, நியர்பை ரவுண்டானாவே. ஸோ பாருங்க ஒரு ஓவர் வியூ. அங்கே பாருங்க, பஸ்ஸஸ்லாம் கூட எல்லாம் என்ட்ரு ஆகிட்டு இருக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே. ஸோ உங்களுக்கு பஸ்ஸுக்கு ப்ராப்ளம், ஆட்டோவுக்கு ப்ராப்ளம், அதே போல் வந்துட்டு போகிறதுக்கு கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப மெயினான ஜோன். நீங்கள் லேட்டாக வராங்க, சீக்கிரம் வராங்கன்ட்டு பயப்படணும்னு அவசியமே இல்லை. ஸோ ப்ராப்பரான டைமிங்க்கு உங்கள் குழந்தைங்க எல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க நம்ம அகாடமியில் படித்தா. இங்கே பாருங்க, ஒரு டவுன் பஸ் கூட இப்போது நிற்கிறாங்க. டவுன் பஸ்ஸில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபீமேலுக்குலாம் டிக்கெட் கிடையாது லேடிஸ்க்கு அப்படின்றது. ஸோ அதனால் உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. எக்ஸ்பிரஸ் கூட போகுது, நம்ம வேணாலும் நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் தூரமாக போகணும் அப்படின்னா ரயில் ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பை. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன பாசிட்டிவ்ஸ் வேணும்? டிரான்ஸ்போர்ட்க்கு உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லாத ஒரு அகாடமி நம்மளோடது.